சேட்னஸ்க்கும் டிப்ரெஷனுக்கும் வெறும் ஒரே ஒரு லைன் மட்டும்தான் வந்து வித்தியாசம். ஸோ சேட்னஸ் நெக்ஸ்ட் டே அதை சால்வ் ஆகும், இல்லை கொஞ்ச நாள் அதை சால்வ் ஆகும். டிப்ரெஷன்னா ஒரு பீரியட் ஆஃப் 6 months அந்த மாதிரி இருக்கும். ஆங்ஸைட்டி அப்படின்றது வந்து
சின்ன விஷயம்னாலே நீ ரெட் ஃபிளாக்னு சொல்றது வந்து ஃபன்னியாக இருக்கு. ரிலேஷன்ஷிப்பில் வந்து சண்டை வராமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அது அன்ஹெல்தி ரிலேஷன்ஷிப். சண்டை வந்தாதான் இப்போ வந்து உமன்ஸ் வந்து பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் டைப். அவங்களுக்கு ஒரு சண்டை வருது அப்படின்னா நீ லாஜிக்கலான ஆன்சர் கொடுக்க வேணாம், ஜஸ்ட் என் கூட இரு, அந்த எமோஷ்னல் சப்போர்ட் தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மென் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பிரெயினே வந்து லாஜிக்கலான மைண்டு தான். ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு ப்ராப்ளம் கொண்டு வரும்போது உமன் வந்து லாஜிக்கலான ஆன்சர் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டு நான் இருக்கேன்னு சொன்னால் நீ இருந்து என்ன பிரயோஜனம்? பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா சேட்னஸ், சோகம் அப்படின்றது எல்லாருக்குமே வரும். மோர் தென் 6 மந்த்துக்கு மேலே நீங்கள் அதே சேட்னஸோட இருக்கீங்கன்னா அது டிப்ரெஷன். நீங்கள் ஒரு நாள் அழறீங்களா, அடுத்த நாள் அதுலேருந்து வெளியில வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் தேவைப்படுது. ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிக்குது, அதை நீங்கள் இன்னும் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ராக்கெட் ஃபீலிங், ஆத்தென்டிக் ஃபீலிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ராக்கெட் ஃபீலிங் என்னன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்கான உண்மையான ஃபீலிங்கை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்குன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கோவம் தான் வரணும். எனக்கு அழுக தான் வருது, நீங்கள் அழுகை எக்ஸ்பிரஸ் பண்ணால் அந்த ஃபீலிங் வந்து உங்களை விட்டு போகாது. ஸோ அதனால தான் அந்த ட்ராமாலேருந்து உங்களுக்கு எப்பயுமே வெளியில வரவே முடியல. ஒரு பிரேக்கப்ல இருக்காங்கன்னா இன்னொரு ரிலேஷன்குள்ள போகவே பயப்படுவாங்க. பயப்படுறது என்ன காரணம்னா இந்த சொசைட்டி தான். கவுன்சிலிங் போறதை வந்து ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூ மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணதுனால அவங்களால வெளியில எங்கேயும் சொல்ல முடியாது. இப்போ வந்து நார்மலா நம்மளுக்கு ஒரு ஜுரம்னா நான் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தேன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் ஓப்பனா சொல்லலாம். ஆனா கவுன்சிலிங்க்கு போயிட்டு வர்றது இன்னும் ஓப்பன் அப்பா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாதாரணமா சொசைட்டில என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா உனக்கு பைத்தியமா, நீ எதுக்கு கவுன்சிலிங் போற?
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கவுன்சிலிங் சர்வீஸோட ஃபவுண்டர்ஸ் ஐஸ்வர்யா அண்ட் தமிழரசு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த சைக்காலஜியில் என்னென்னலாம் பண்ணுவாங்க, எந்தெந்த மாதிரியான கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் அக்கா,
ஹாய்,
ஹாய், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, ஒரு மாதிரி ரெண்டு பேரும் வைவா வந்துருக்கீங்க, சூப்பராக இருக்கு. டவுட் எல்லாத்துக்கும் இருக்கு. ஃபர்ஸ்ட் சைக்காலஜினா என்ன, சைக்காட்ரிஸ்ட்னா என்ன, அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதே நார்மலான மக்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சொல்றீங்களா?
சைக்காட்ரிஸ்ட் அப்படின்றவங்க வந்து மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பேசிக்லி அவங்க MBBS படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சைக்காட்ரி பண்ணுவாங்க. ஸோ சைக்காட்ரிஸ்ட்டுன்றவங்க தான் வந்து மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறவங்க. சைக்காலஜிஸ்ட்ன்றவங்க வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் வந்து கிடையாது. அவங்க வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
பீப்புளோடைய டே டு டே லைஃப் இஷ்யூஸ்க்கு வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறவங்க தான் வந்து சைக்காலஜிஸ்ட்.
இப்போ நீங்கள் கவுன்சிலிங்னு சொல்கிறீங்க, இந்த டேர்மே வந்து இப்போ இந்த ஆஃப்டர் கோவிட் தான் ரொம்ப பெரும்பாலும் பேசப்படுது. ஆக்சுவலாக கவுன்சிலிங் எதுக்காக வராங்க, எந்த மாதிரியான மக்கள்லாம் வந்து கவுன்சிலிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறீங்களா?
ஆக்சுவலி கவுன்சிலிங் வந்து டே டு டே இஷ்யூ இருக்கிற பீப்புள்ஸே எடுக்கலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தில் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, எனக்கு வந்து வந்து ஒரு பிரேக்கப் நடந்திருக்கு, இல்லை relationship problems, என்னோட பார்ட்னரை வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, எங்களுக்குள்ள நிறைய ஃபைட் வருது அப்படின்றவங்க கூட டே டு டே இஷ்யூ இருக்கிறவங்க கூட கவுன்சிலிங் வரலாம். ரொம்ப மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க மட்டும்தான் கவுன்சிலிங் வரணும்னு ஒரு டேபு இருக்குது. லைக் வந்து கவுன்சிலிங் போகிறோம் அப்படின்னாலே நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்குற மக்கள் தான் இப்போவும் இந்த சொசைட்டியில் இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. டே டு டே இஷ்யூ இருக்க பீப்புள் கூட வரலாம். லைக் கரியர் கைடன்ஸ்க்கு கூட வரலாம். எனக்கு என்ன வந்து என்னோட கரியர் என்ன நெக்ஸ்ட் சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் வந்து இப்போ 12th முடிச்சிட்டேன், காலேஜில் வந்து நெக்ஸ்ட் வந்து காலேஜ் நான் என்ன கோர்ஸ் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்ன ஜாப் போகிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு எது கரெக்டாக வரும் அப்படின்ற இருக்கவங்க கூட கரியர் கைடன்ஸ் வந்து வரலாம்.
ஓகே. ஆனால் இப்போ வந்து நார்மலைஸ் கவுன்சிலிங் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி சைக்கோவாக இருக்கவங்க தான் கவுன்சிலிங்லாம் போவாங்க அப்படிங்கிறத தாண்டி இப்போ எல்லாத்துக்குமே ஒரு தேவை இருக்காது. நம்ம யார்ட்டையாச்சும் ஒருத்தவங்க நமக்கு தெரியாதவங்க கிட்ட ஓப்பன் அப் பண்ணி பேசணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த சொசைட்டி வந்து இன்னமும் அதை அக்செப்ட் பண்ணிக்க வந்து மறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அக்கா?
பிஃபோர் கோவிட் வந்து சைக்காலஜினாலே யாருக்கும் தெரியாது, இல்லை சைக்காலஜிஸ்ட்னாலே வந்து யாருக்கும் பெருசாக வந்து தெரியாது. கோவிடில் தான் நிறைய பேருக்கு வந்து மென்டல் ஹெல்த் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து ஹிட் ஆச்சு. ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், நம்ம வந்து அவங்களோட எமோஷன்ஸ்லாம் வந்து அப்போ தான் அவங்களுக்கு நிறைய ஹிட் ஆகுது. ஸோ வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், இதுவாக இருக்குது, அவங்களோட எமோஷன்ஸ் நிறைய வந்து வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ கோவிடுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து சைக்காலஜியோடைய பெனிஃபிட்ஸ் வந்து தெரியுது, கவுன்சிலிங் போகிறதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து தெரியுது, சைக்காலஜிஸ்டோட வேல்யூ என்னன்னு ஓரளவுக்கு வந்து தெரியுது. பட் இருந்தாலுமே இந்த ஸ்டிக்மாவை வந்து நம்ம பிரேக் பண்ணணும்.
இப்போ நம்மளால நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட போய் சொல்ல முடியல. ஏன்னா அந்த ஜென்ரேஷன் பீப்புளுக்கு வந்து நம்ம என்ன சொல்லி புரிய வைக்க முடியல. எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னாலே நீ ஏன்னா நல்லா தானே இருக்கே, உன் அப்பா அம்மா கிட்ட பேசு, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசு, சரியாயிடுவேன் அப்படிங்கிற ஒரு இது சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நாங்கள் புரிய வைக்கிறதுக்கா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நான் ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிறத நான் எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, நான் இந்த தப்பு பண்ணியிருக்கேன், இல்லை எனக்கு இப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொன்னால் நாளைக்கு இதே என்னை ஜட்ஜ்மெண்டலாக பார்ப்பாங்களோன்ற ஒரு பயம் வந்து இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து இப்போ ஓப்பன் அப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஐயோ நம்ம ஃபேமிலிக்குள்ளே பேசிட்டா நாளைக்கு ஏதாவது ஒரு சண்டையில் சொல்லி காட்டிட்டாங்கன்னா அதை ஹர்ட் ஆகிடுமே அப்படின்ட்டு. ஆனால் இது கவுன்சிலிங் வர மக்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா நாங்கள் வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ண போகிறதே கிடையாது. நாங்கள் நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்குன்றது எங்களோட எத்திக்ஸே. ஸோ வந்து நாங்கள் ஜட்ஜ் பண்ண மாட்டோம். அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால தான் கவுன்சிலிங்க்ல வரணும்னு சொல்கிறோம். ஸோ அந்த நீங்கள் ஓப்பன் அப் பண்ணுவீங்க, அந்த ப்ராப்ளத்துக்கும் நம்மளால சொல்யூஷன் வந்து அவங்களே அவங்களால தேட முடியும். ஸோ ஓப்பன் அப் பண்ணாலே இங்கே நிறைய பேரோட ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாலே நிறையா வந்து கம்மியாகும். அவங்களுக்குள்ள இருக்கிற மனவலி அந்த ஹர்ட்லாம் வந்து கம்மியாகும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் யாரும் வந்து ஃபேமிலிக்குள்ளே வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு வந்து சொல்லி புரிய வைக்கலாம். இல்லை எனக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுது, நான் போய் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி புரிய வைக்கலாம்.
ஆனா அந்த இன்னும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற இடத்துல வந்து அந்த ஜென்ரேஷன் பீப்புள் கிடையாது. பட் இப்போ இருக்கவங்க அவங்க வீட்டில் நான் என் ஊர்ல அம்மா இருக்காங்க, எனக்கு தெரியாம கூட போயிட்டு வந்து எனக்கு ஹெல்ப் தேவைப்படுது.
கிடையாது. ஆமா.
ஏன்னா வந்து பேசிக்காக எனக்கு ரொம்ப வந்து மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஸோ நான் போய் தேடுறேன் அப்படிங்கிற மக்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. பட் அதை தாண்டி நீங்க சொன்னீங்க எத்திக்ஸ்ன்னு சொல்லிட்டு, எந்த மாதிரியான எத்திக்ஸ்லாம் வந்து இந்த சைக்காலஜிஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு.
Psychologist பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் மெயின் திங் வந்து வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு வந்து என்ன எப்படி இருக்கும்னா, இவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, நம்ம தப்புன்னு சொல்லிடுவாங்களோ, மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுவாங்களோ, இல்லை நம்ம தப்பு பண்ணதை வந்து நேராக வந்து சொல்லி காட்டிடுவாங்களோ அப்படின்னு இருக்கும். பட் ப்ரொஃபஷ்னலாகவே சைக்காலஜிஸ்ட் யாருமே வந்து அந்த செஷனில் அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. எங்களுக்குன்னு வந்து எத்திக்ஸ் இருக்குது. அதாவது people are neither good nor bad, யாருமே வந்து நல்லவங்களும் கிடையாது, யாருமே வந்து கெட்டவங்களும் கிடையாது அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் எங்களுடைய ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ் படி நாங்கள் வந்து அவங்களோட ஐடென்டிட்டியோ இல்லை அவங்க சொன்னக்கூடிய விஷயங்களையோ எந்த காரணத்தை கொண்டு எங்கேயும் வந்து வெளியில் லீக் பண்ணக்கூடாது அப்படின்றது எங்களுடைய ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ். ஸோ அது வந்து எந்த விதத்துலேயும் எந்த சைக்காலஜிஸ்ட்டுமே அதை வந்து மீற மாட்டாங்க.
இப்போ வந்து எனக்கு ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதை நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு சோகம் இருக்குது, பட் அது எனக்கு இதுதான் என்னோட இது சோகம் அப்படின்னு சொல்ல முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா சேட்னஸ், சோகம் அப்படின்றது எல்லாருக்குமே வரும். ஆனால் அது வந்து எவ்வளோ லாங் வந்து ப்ரோலாங் ஆகுது அப்படின்றதான் விஷயமே. இப்போ டிப்ரெஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 6 மந்த்துக்கு மேலே நீங்கள் அதே சேட்னஸோடு இருக்கீங்கன்னா அது டிப்ரெஷன். ஸோ இப்படிலாம் நீங்கள் வந்து சில சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து சேட்னஸ் வந்து ரொம்ப ப்ரோலாங் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரு நாள் அழறீங்களா, அடுத்த நாள் அதுலேருந்து வெளியில் வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் தேவைப்படுது. ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிக்குது, அதை நீங்கள் இன்னும் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். அப்போ நீங்கள் கவுன்சிலிங் வந்து போகலாம். இல்லை ரொம்ப தூங்குறது, நம்ம வந்து டென்ஷனாக இருக்கும்போது நான் ரொம்ப சாப்பிட்றேன், இல்லை சாப்பிடாமலே இருக்கிறது. இப்போ சார் நிறைய பேருக்கு வந்து ஆன்சைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து படபடன்னு ஆயிடுவாங்க. ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ரொம்ப படபடன்னு ஆயிடுவாங்க, ரொம்ப ஸ்வெட் ஆகும், திடீர்னு மயக்கம் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பேனிக் அட்டாக்கும் அப்படின்னா ஒரு சடன் அட்டாக் அது. ஸோ இப்படிலாம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் வேணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இப்போ ரிலேஷன்ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னா என் ப்ராப்ளம் வர உடனே கவுன்சிலர் கிட்ட வரணும்னு சொல்லலை. இப்போ நீங்கள் பேசி அது சால்வ் ஆகலை அப்படின்னும் போது ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் எடுக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கான்வர்சேஷனே இருந்திருக்காது. அதனால தான் அந்த சண்டை வந்து பெருசாக போய்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு கவுன்சிலர் கிட்ட வரும்போது அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும்.
பட் இப்போதான் வந்துட்டு இந்த ஆன்சைட்டி, டிப்ரெஷன் அப்படிங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்பவும் ஃபெமிலியராக எல்லாருக்கும் தெரிய வருது. பட் ஒரு சிலருக்கு வந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து இதை எனக்கு வந்து நான் ஒரு விஷயம் எனக்கு பார்க்குறேன், அது எனக்கு டக்குன்னு ஒரு படபடப்பை கொடுக்குது, அது எனக்கு பேர் அதுக்கு வைக்க தெரியல, இதான் வந்து ஆங்ஸைட்டி தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறது. அது எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு டிப்ரெஷன் தான் இருக்குது, ஆங்ஸைட்டி தான் இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு
ஒருத்தவங்களுடைய டே டு டே லைஃப்பில் அந்த விஷயம் வந்து பாதிக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் தேவை அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ வந்து நான் ஒழுங்காக நல்லா ரொம்ப எனக்கு தூக்கம் வருது, இல்லை ரொம்ப வந்து பசிக்குது, இல்லை எனக்கு வந்து சுத்தமாக பசிக்கவே இல்லை, நான் வந்து டோட்டலாகவே எல்லாரையும் நான் அவாய்ட் பண்ணுறேன். இப்போ டிப்ரெஷனில் ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன்று ரொம்ப தூக்கம் வரும், இல்லைன்னா தூங்காமல் இருப்பாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது கேம் விளையாடிட்டு அவங்கள வந்து டைவர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கவங்கள வந்து அவங்க மொத்தமாக வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லை என்னை தனியாக விடுங்க, நான் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார்கிட்டயும் வந்து அவங்களால ஒழுங்காக பேச முடியாது, இல்லை சோகமாகவே இருப்பாங்க, இல்லை சம்டைம்ஸ் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், பட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைம்ஸில் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அவங்க கவுன்சிலிங்க்கு வந்து அவங்களுக்கு தேவை அப்படின்னு.
ஆக்சுவலாக இந்த டிப்ரெஷனுக்கும் ஆங்ஸைட்டியும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லுவீங்கக்கா நீங்கள்?
டிப்ரெஷன் வந்து இப்போ பொதுவாக டிப்ரெஷன் அப்படின்னா சேட்னஸ் அப்படி சேட்னஸ்க்கும் டிப்ரெஷனுக்கும் வெறும் ஒரே ஒரு லைன் மட்டும்தான் வந்து வித்தியாசம். ஸோ சேட்னஸ்னால் இவங்க சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் டே அதை சால்வ் ஆகும், இல்லை கொஞ்ச நாள் அதை சால்வ் ஆகும். டிப்ரெஷன்னா ஒரு பீரியட் ஆஃப் 6 months அந்த மாதிரி இருக்கும். ஸோ யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இறந்துட்டாங்களோ, இல்லை வந்து ஏதோ ஒரு பிரேக்கப், இல்லை வீட்டில் நிறைய வந்து ப்ராப்ளம், அந்த மாதிரி வந்து ஒரு க்ரீஃப் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து டிப்ரெஷன். ஆங்ஸைட்டி அப்படின்றது வந்து பதட்டம், பயம். இப்போ இந்த நினச்சி நான் வந்து பயப்படுறேன், எனக்கு எக்ஸாம் நினச்சி ரொம்ப பயமாக இருக்குது, இல்லை வந்து இதை ஃபேஸ் பண்ணவே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான் வந்து ஆங்ஸைட்டி. அதுக்கு வந்து கையெல்லாம் வந்து நடுங்கும், ரொம்ப ஸ்வெட்டிங் இருக்கும், ரொம்ப ட்ரெம்பிளிங் ஹேண்ட்ஸ் இருக்கும், ஹார்ட் பீட் வந்து அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து ஆங்ஸைட்டி.
அக்கா, இப்போ வந்து இந்த ட்ராமாஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சைல்ட்ஹுட் ட்ராமாஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய இப்போ வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஆக்சுவலாக அதுலேருந்து நம்ம எவ்வளோதான் நிறைய பேர்கிட்ட பேசினாலும் ஒரு சிலர்கிட்ட நம்ம சொல்லவே மாட்டோம்ல. அது எதனால நம்ம அது யார்கிட்ட ஓப்பன் அப் ஆகி பேசுறதோ அதுக்காக கவுன்சிலிங் வரலாமா அப்படிங்கிறத சொல்றீங்களா?
கண்டிப்பா வரலாம். ஏன்னா ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்கு வர கிளைண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, சிம்பிளா கேம் அடிக்ஷன் அப்படின்னு வருவாங்க. ஆனா கேம் அடிக்ஷன் அவங்களோட ப்ராப்ளமா இருக்காது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமா இல்ல பாஸ்ட் லைஃப்ல ஏதாவது ஒரு ட்ராமா வந்து நடந்திருக்கும். அந்த ட்ராமால தான் இவங்க டைவர்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக கேம்குள்ள போய் அந்த கேம் வந்து அடிக்டடா இருப்பாங்க. ஸோ நீங்க அதை சால்வ் பண்ணா இது தன்னால வந்து சால்வ் ஆகும். ஸோ அப்படி இருக்கவங்க கண்டிப்பா வந்து ட்ராமாக்கு வரலாம். நான் சொன்ன மாதிரி ஏன் வந்து வெளியில ஓப்பன் அப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த பயம், இவங்களை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, என்னோட ஐடென்டிட்டி போயிடும், எனக்குன்னு ஒரு இது இருக்குல்ல அது போயிடும் அப்படின்னு நினைச்சு பேசிக்க மாட்டாங்க.
ஓகே, பேசிக்காவே அதுதான் காரணம். பீப்புள் வந்து பேசிக்காக பயப்படுறதுக்கு காரணம் நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க.
ஆமா, காரணம் ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதானே, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா அதே கண்ணோட்டத்தோட தான் பார்ப்பாங்க. பட் கவுன்சிலிங்ல அது வந்து கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ட்ராமால நீங்க எப்படி வந்து வெளியில வரலாம்னா உங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். இப்போ நாங்க வந்து சைக்காலஜில நாங்க சொல்லுவோம் ராக்கெட் ஃபீலிங், ஆத்தென்டிக் ஃபீலிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ராக்கெட் ஃபீலிங் என்னன்னா, நீங்க அந்த விஷயத்துக்கான உண்மையான ஃபீலிங்கை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்குன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கோவம் தான் வரணும். ஒரு அழுகை வருது, நீங்க அழுக, எனக்கு அழுகை தான் வருது, நீங்க அழுகை எக்ஸ்பிரஸ் பண்ணா அந்த ஃபீலிங் வந்து உங்களை விட்டு போகாது. அந்த கோவம் உங்களுக்குள்ள இருக்கும், ஆனா அது உங்களுக்கே தெரியாம இருக்கும். ஏன்னா நீங்க அதை வந்து நீங்க சப்ரஸ் பண்ண நினைக்கிறீங்க. ஸோ அதனால தான் அந்த ட்ராமாலேருந்து உங்களுக்கு எப்பயுமே வெளியில வரவே முடியல. எனக்கு அந்த விஷயம் பார்த்தாலே எனக்கு பயம் வருது, இல்லை நான் வந்து இப்போ ஒரு பிரேக்கப்பில் இருக்காங்கன்னா இன்னொரு ரிலேஷன்குள்ளே போகவே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த ட்ராமா வந்து உங்களை இன்னும் அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணாதான் உங்களால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியும்.
ஆனால் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக ட்ராமானா என்ன, அந்த வேர்ட் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம், பட் அதுக்கான அர்த்தம் நான் இந்த மாதிரி முன்னாடி ஆன்சைட்டி டிப்ரெஷன் சொன்ன மாதிரி இந்த ட்ராமாவுக்கு வந்து அர்த்தம் சொல்லிட்டீங்களா, எதெல்லாம் வந்து நம்ம அதை ட்ராமாக்குள்ளே வந்து அடக்கும் அப்படிங்கிற மாதிரி?
சைல்ட்ஹுட்ல வந்து உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதனால உங்களால் மறக்கவே முடியல அப்படின்னா அதை வந்து நம்ம ட்ராமா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க சின்ன வயசுல ஒரு அப்யூஸ் பார்த்துருந்துருக்கலாம், இல்லை பேரண்ட்குள்ள சண்டை நடக்கிறத வந்து பார்த்தா அவங்களுக்கு செம்மையாக அஃபெக்ட் ஆயிருக்கலாம். இதெல்லாம் தான் வந்து நம்ம ட்ராமா அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
இப்போ வந்து ஒரு கவுன்சிலிங் எடுக்கவே தயங்குறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஹெல்ப் தேவைப்படும். பட் அவங்க அதை எடுக்கிறதுக்கே ரொம்ப தயங்குறாங்கல்ல, அவங்களை எப்படி கவுன்சிலிங் எடுக்கணும்னு நம்ம ஒருத்தவங்க, என்னோட லவ்ட் ஒன்ஸ் யாரோ இருக்கு, என் அண்ணன் என் அம்மா அந்த மாதிரி அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியுது. பட் நான் அவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, உங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் தேவை, நீங்கள் பேசினா உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்லி புரிய வைக்க முடியுமாக்கா?
ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்ன்றதே வாலண்டியரிங் தான். நீங்கள் வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்தாலும் நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், கவுன்சிலிங்னா என்ன, இதோட ப்ராசஸ் என்ன, நாங்கள் நான் ஜட்ஜ்மெண்டலாக இருப்போம், நீங்கள் சொல்கிற விஷயம் இந்த நாலு செவுத்துக்குள்ளே தான் இருக்கும், இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறமும் உங்களுக்கு அதில் வந்து பிலீஃப் இருந்தால் மட்டும்தான் கவுன்சிலிங்கே பண்ணணும்.
ஓகே
இதுவும் ஒரு எத்திக். ஏன்னா ஒரு ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் நீங்கள் ஒரு கவுன்சிலிங்க்கு வரும்போது நீங்கள் ஓப்பன் அப்பே பண்ண மாட்டீங்கல்ல.
ஓகே கரெக்டாக
ஸோ நாங்கள் வந்து கவுன்சிலிங்கே அங்கே வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி உங்கள் லவ்ட் ஒன் கிட்ட இல்லை வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லலாம்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் தேவைப்படுதுன்னு பயப்படுறதே என்ன காரணம்னா இந்த சொசைட்டி தான்.
ஓகே ம்
கவுன்சிலிங் போகிறத வந்து ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூ மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணதுனால அவங்களால வெளியில எங்கேயும் சொல்ல முடியாது. இப்போ வந்து நார்மலாக நம்மளுக்கு ஒரு ஜுரம்னா நான் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தேன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் ஓப்பனாக சொல்லலாம். ஆனால் கவுன்சிலிங்க்கு போயிட்டு வர்றது இன்னும் ஓப்பன் அப்பாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த சொசைட்டி வந்து அப்படி ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறதுனால அந்த பயம் இருக்கிறதுனால இன்னும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து ஆக்சுவலாக ப்ரொஃபஷ்னலாக எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படி சொல்லும் போது லாஸ்ட்டாக வந்து எல்லாரும் வந்து டாக் தெரப்பி தானே, அட்வைஸ் தானே பண்ண போறீங்க அப்படின்னுவாங்க.
ஆ பண்ண போறீங்க.
இல்லை சாதாரணமாக சொசைட்டியில் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னடா உனக்கு பைத்தியமா, நீ எதுக்கு கவுன்சிலிங் போற அப்படி கேட்டுருவாங்களோன்ற பயத்தினால தான் யாருமே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் வேணும்னு தெரிஞ்சாலுமே பயப்படுறதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே ஆ போய் ஃப்ரெண்டு கிட்ட பேச உனக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு. Okay okay okay
இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி புரிய வைக்கலாம். கவுன்சிலிங்ன்றது நார்மல் தான், அங்கே நீங்கள் சொல்கிற விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க, ஈவன் எங்ககிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்களே ஒரு பர்சனை கூப்பிட்டு வரீங்கனாலும் நாங்கள் உங்ககிட்ட சொல்ல மாட்டோம், அவங்க என்ன இங்கே எங்ககிட்ட பேசுகிறாங்கன்றதை நாங்கள் உங்ககிட்ட சொல்ல மாட்டோம். இதெல்லாம் நீங்கள் சொல்லி புரிய வைக்கலாம் அவங்கக்கிட்ட, அவங்க நான் ஜட்ஜ்மெண்டலாக தான் இருப்பாங்க அப்படின்றத நீங்கள் சொல்லி புரிய வைக்கலாம்.
okay. இப்போ வந்து நமக்கு டெய்லி டே டு டே லைஃப்ல வந்து ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ஒர்க் ப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஸ்கூல் காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், எனக்கு அது இருக்குது எக்ஸாம் இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து குட் ஸ்ட்ரெஸ், பேட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று இருக்கிறது நமக்கு வந்து நல்லது தான். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கனால தான் ஏதோ ஒரு பாயிண்ட்டில் அந்த பர்சன் வந்து அந்த எக்ஸாம் நல்லா பண்ணுவாங்க, அந்த டாக் ஷோ வந்து நல்லா பேசுவாங்க, இல்லை அந்த ஸ்டேஜ் ஷோ வந்து நல்லா பேசுவாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு விஷயம் இருக்கிறது நல்லது.
ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ அந்த ப்ரெஷரோ வந்து அவங்கள ஓவர் கம் பண்ணாமல் பார்த்துக்கணும். ப்ரெஷர் is also good தான், பட் இருந்தாலுமே அந்த ப்ரெஷர் வந்து அந்த பர்சனை வந்து ஓவர் கம் பண்ணாமல் இது பண்ணாமல் அவங்கள வந்து அவங்கள தாண்டி அது போகிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் அங்கே வந்து விஷயம். அப்படி இல்லைன்னா அவங்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், இல்லைனா வந்து ஒரு வாக் போயிட்டு வரலாம், இல்லைனா வந்து யார்கிட்டயாவது வந்து பேசலாம். ஓகே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, என்ன பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு பேசலாம். அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணலாம். ஓகே ஒரு ஸ்கேல் ஆஃப் 10ல் நமக்கு எவ்வளோ வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஓகே ஒரு 2 3 பிலோ 5 இருக்கிற வரைக்கும் ஓகே நார்மல், அதுக்கப்புறம் இருந்தால் ஓகே நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து மேனேஜ் பண்ணலாம்.
இப்போ இருக்க இதில் வந்து இந்த லாஸ்ட் கொஞ்ச நாளாக வந்துட்டு இந்த ரெட் ஃபிளாக் க்ரீன் ஃபிளாக் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாக்காகவே இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன இஷ்யூ நடந்தாலும் நம்ம கூட இருக்கவங்க வந்து இல்லை அது அவன் வந்து ரெட் ஃபிளாக், அவன் வந்து ரெட் ஃபிளாக், அவங்க விட்டுடணும், பிரேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டாக்காக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக ரெட் ஃபிளாக்னா என்ன, அது ஏன் வந்து ரொம்ப பெருசாக இப்போ இருக்க காலகட்டத்தில் பேசப்படுது அப்படிங்கிறது சொல்கிறீங்களா?
ஆக்சுவலி இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சின்ன விஷயம்னாலே நீ ரெட் ஃப்ளாக்னு சொல்கிறது வந்து ஃபன்னியாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து சண்டை வராமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அது அன்ஹெல்தி ரிலேஷன்ஷிப். சண்டை வந்தால் தான் உங்களோட டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் என்ன, என்னோட ஒப்பீனியன் என்னன்னு பார்ட்னருக்கு தெரியும். கடைசி வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தில் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, கோவம் வருதா, எதுவுமே நீங்கள் காட்டாமல் இருந்தீங்கன்னா அந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அன்ஹெல்தி தான். ஏதோ ஒரு டைமில் அது பிரேக் ஆக தான் போகுது. ஸோ வந்து சண்டை வர்றது நல்லது தான், ஆனால் அது ஹெல்த்தி சண்டையாக இருக்கணும். இப்போ வந்து ரெட் ஃப்ளாக் அந்த அந்த டேர்ம்லாம் வந்து எங்களுக்கு தெரியல. பட் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் ஒரு ஓப்பன் கான்வர்சேஷன் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அந்த கான்வர்சேஷன் வந்து நீங்கள் வந்து பேசணும். ஓகே இது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, இது நீ இப்படி பண்ணுற, அதே மாதிரி அந்த பார்ட்னரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ரெண்டு பேருமே ஒரு தனி இண்டிவிஜுவல். இவங்க ஒரு 26 வருஷம் வாழ்ந்திருப்பாங்க, இவங்க தனியாக வாழ்ந்திருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலேஷன்ஷிப்பில் சண்டை இருக்கும் தான். இன்னொன்று என்னென்னா, ஒரு மென்னோட மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு உமனோட மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே ரிலேஷன்ஷிப்பில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இப்போ வந்து உமன்ஸ் வந்து பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் டைப். அவங்களுக்கு ஒரு சண்டை வருது அப்படின்னா நீ லாஜிக்கலாலாம் ஆன்சர் கொடுக்க வேணாம், ஜஸ்ட் என் கூட இரு, நான் இருக்கேன்ற ஒரு டேர்ம் கொடு, அந்த எமோஷ்னல் சப்போர்ட் தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மென் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ப்ராப்ளத்துக்கு இதான் சொல்யூஷன் அப்படின்னு லாஜிக்கலாக தான் பேசுவாங்க. ஸோ அங்கே வந்து இந்த சண்டை வந்து பெருசாகும், நீ என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு பெருசாகும். அதே மாதிரி மென் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரெயினே வந்து லாஜிக்கலான மைண்டு தான். ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு ப்ராப்ளம் கொண்டு வரும்போது உமன் வந்து லாஜிக்கலான ஆன்சர் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டு நான் இருக்கேன்னு சொன்னால் நீ இருந்து என்ன பிரயோஜனம், இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் என்ன, அப்படிதான் அவங்களோட மைண்ட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு பார்ட்னர் வரும் புரிஞ்சுக்க முடியும். ஓகே இவங்க இதனால தான் இப்படி பிஹேவ் பண்றாங்க, இவங்க இதனால தான் இப்படி இருக்காங்கன்ற புரிதல் வந்து கண்டிப்பாக வரும்.
அண்ட் இதுக்கப்புறம் இந்த ரெட் ஃபிளாக் க்ரீன் ஃபிளாக் அப்புறம் வந்து கப்புள் தெரப்பி அப்படின்ட்டு ஒன்று பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது, அந்த நேம் மட்டும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கப்புள் தெரப்பினா என்ன, அவங்க எதுக்காக அந்த தெரப்பி எடுக்கிறாங்க அது தெரியல. தெரப்பியாண்டே கப்புள் தெரப்பினா என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் அக்கா.
கப்பிள் தெரப்பி அப்படின்றது தெரியல, கப்பிள் கவுன்சிலிங் தான். அதுதான் வந்து அவங்க கப்பிள் தெரப்பி அப்படின்னு ஒரு டேர்ம் வந்து கொடுக்குறாங்க.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கப்பிள்ஸ் ரெண்டு பேருமே உட்கார வச்சு கவுன்சிலிங் பண்ணுவாங்க. பட் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். ஏன்னா வரும்போதே அடிச்சுக்கிட்டு வருவாங்க, இன்னொன்று இங்கேயும் சண்டை போட்டுப்பாங்க. ஸோ அதனால வந்து தனித்தனியாக தான் உட்கார வச்சு வந்து பேசுவோம். மோரோவர் நாங்கள் வந்து இது வரைக்கும் ரிலேஷன்ஷிப் எங்கள் கிளைண்ட்டில் அந்த ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் இல்லை. இதை இவ சொன்னா என்ன எடுத்துப்பா அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இன்னொன்று அசர்ட்டிவாக சொல்ல தெரியல, ரொம்ப டாமினேட்டடாக சொல்கிறாங்க சில விஷயத்தில், எனக்கு இப்படி தான் இருக்கணும்னு. அந்த அசர்ட்டிவ்னஸ்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி கன்வே பண்ணணும் உங்கள் பார்ட்னருக்கு, உங்கள் பார்ட்னரோட தேவை என்ன, இதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே அவங்களே அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. ஆனால் இந்த புரிதல் தான் இல்லை, அங்கங்கே ஒரு புரிதல் வந்து தேவைப்படுது. அது அளவுக்கு டைம் கொடுக்கறது இல்லை யாரும், அவங்கவுங்க பிஸியாக இருக்காங்க ஒர்க்கில், அப்படியே போகிறதுனால அந்த சண்டை நாளுக்கு நாளுக்கு வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. அதுதான் விஷயம். பசங்க வந்து ஈஸியாக வந்து கேமு அந்த மாதிரி போயிடுறாங்க. உமன்ஸ் வந்து என்னதான் போயிட்டு வந்தாலும் அந்த ஒர்க் ப்ரெஷரில் ஸ்ட்ரெஸ்ஸில் வீட்டுக்கு வரும்போது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகி அது இன்னும் சண்டை வந்து பெருசாகுது. ஸோ பேசிக்கலாக ஒரு ஓப்பன் கான்வர்சேஷன் இருக்கலாம், ஒரு வீக்கெண்டில் வந்து உட்காந்து பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகும்.
அதுக்கான எவ்வளோ அவேர்னஸ் கொடுத்தாலுமே வந்துட்டு இப்போ நல்ல ஒரு எஜுகேட்டடான இருந்தாலுமே கூட நம்ம ஏன் கவுன்சிலிங் எடுக்கிறோம், கொஞ்ச நாள் நமக்கு சரியாயிடும் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து நிறைய பேர் அதை ஹெசிடேட் பண்றாங்க.
ம். ம்.
நம்ம போய் ஒருத்தவங்க கிட்ட பேசணும், ஒருத்தவங்க கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கணும் அப்படி. நார்மலாக ஒரு கவுன்சிலர்கிட்ட போய் நீங்க அவங்க கிட்ட வந்து பேசணுன்றதை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கே ரொம்ப நிறைய பேர் வந்து இப்போ யாரும் பேசுறதுக்கே தயங்குறாங்க.
ம்.
அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? நீங்க உங்களுக்கு நீங்க இவ்வளோ ப்ராக்டிஸ்ல நீங்க கத்துக்கிட்டதுல சொல்லுவீங்களா, அது எதனால அப்படிங்கிறது?
ம். இல்ல, இன்னும் இந்த சொசைட்டி வந்து அதுக்கு ரெடியா இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி முன்னாடிலாம் வந்து ஒரு டாக்டர் கிட்ட போறதுக்கே நம்மளே வீட்டிலே வைத்தியம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போதான் வந்து எல்லாரும் வந்து ஓகே இல்லை நம்மளுக்கு ஒரு இஷ்யூ இருக்குன்னா நம்ம போகணும் அப்படின்றதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் ஆகுறாங்களோ அதே மாதிரி மென்டல் ஹெல்த்தில் ஒரு இஷ்யூ வந்திருக்குன்னா போகணுன்ற ப்ராக்டிஸ் ஆகுறதுக்கு இந்த சொசைட்டிக்கு டைம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க அதுக்கு அக்செப்ட் பண்ணி ஓகே இல்லை இப்படி ஒரு ப்ரொஃபஷனல், ஆக்சுவலி இப்படி ஒரு ப்ரொஃபஷனல் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு தான் எல்லாரும் வந்து கேட்டாங்களே. ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணி திருப்பி வெளியில் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று இந்த டேபுலாம் உடஞ்சாலே ஓரளவுக்கு மக்கள் வந்து ஃப்ரீயாக வருவாங்க. நான் கவுன்சிலர் கிட்ட போயிட்டு வரேன் அப்படின்னு வீட்டில் வந்து எப்படி ஒரு டாக்டர் கிட்ட போகிறத சொல்கிறாங்களோ அந்த மாதிரி சொல்லிட்டு வரணும்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறையா இருக்கணும். நிறைய பேர் மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசணும். நாங்கள் கூட வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் வந்து செமினார் எடுத்துகிட்டு இருக்கோம் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடாக. வந்து அந்த ஏஜ்லேருந்தே தெரிஞ்சாதான் அவங்க வந்து நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு வரும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க அப்படின்றதுனால ஸ்கூல்ஸில் தான் இப்போ டார்கெட் பண்ணுறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லலாம் செமினார்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடாக.
ஆக்சுவலாக அது ஒரு அமேசிங்கான விஷயம். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எனக்கு இது மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது.
ஆ
நான் காலேஜ் படிக்கும் போது இதை பற்றி எனக்கு ஒரு இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கும் போது தான் எனக்கு ஓகே இதெல்லாம் இருக்குது, நமக்கு இது மாதிரிலாம் இருந்தேன் அப்படின்ட்டு.
ஆமாம். ஆ
பட் இப்போ நிறைய பேர் வந்துட்டு எதுவுமே இருக்காது, ஆக்சுவலாக ஈஸியாக சால்வ் பண்ணுற விஷயமா தான் இருக்கும். இல்லை எனக்கு டிப்ரெஷன் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல், எனக்கு ஏதோ இருக்குமோ இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தப்பான நிறைய ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க, தப்பான நிறைய விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்க.
<laughs> ம்.
அவங்களாம் எப்படி அதுல இருந்து வெளில வரணும், அவங்க எப்படி வந்து ஒரு ஹெல்ப்பை சீக் பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் சொல்றீங்களா?
அவங்க வந்து கவுன்சிலிங்க்கு வரலாம். பட் வந்து அகெயின் அவங்கள ஸ்டாப் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் வந்து அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள். இல்லைன்னா அவங்கள வந்து அவங்களே ஏமாற்றிப்பாங்க. இல்லை நான் வந்து கேமுக்கு தான் அடிக்டட், எனக்கு பிரச்சனைலாம் இல்லை, நான் கேம் விளையாடிட்டு இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், என்னை டைவர்ட் ஆகிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ட்ரக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆல்கோஹால் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் டைவர்ட் ஆகிட்டு இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு. பட் அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக ரொம்ப அடிக்டட் ஆகி இல்லை வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்போ இல்லை அவங்களோட வெல்பீயிங்கோ அதில் அஃபெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு வந்து ஹிட் ஆகுது. அப்போ அவங்க வந்து வருவாங்க சைக்காலஜிஸ்ட் கிட்டயோ சைக்காட்ரிஸ்ட் கிட்டயோ, அப்போ அவங்க வருவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு லேட் ஸ்டேஜாக இருக்கும். ஸோ ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஓகே எனக்கு பிரேக்கப் ஆயிருக்கு, அதுலேருந்து நான் டைவர்ட் ஆகதா இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் பேட் ஹேபிட்ஸாக இருந்தாலும் அதை நான் சால்வ் பண்ணணும், அந்த பெயின்லேருந்து நான் ஹீல் ஆகணும்னு அவங்க நினச்சி கவுன்சிலிங் வந்து வாலண்டியராக வந்தால் தான் இது வந்து க்யூர் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ஓகே, நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். பட் இதை வந்து நான் தப்பாக சொல்கிறேன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு சர்டிஃபைட் இந்த மாதிரி சைக்காட்ரிஸ்டாக இருக்க மாட்டாங்க, இல்லை சைக்காலஜிஸ்டாக இருக்க மாட்டாங்க. பட் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஒரு மெடிசனை நிறைய பேர் வந்து நான் டிப்ரெஷனுக்காக பில்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். அது எவ்வளோ தப்பான விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதுக்கான அவேர்னஸ் எப்படி போய் சேரணும், இல்லை இது உங்களுக்கு மெடிசன் எடுக்கிற அளவுக்குலாம் கிடையாது, நீங்கள் நார்மலாக பேசினாலே சரியாயிடுற விஷயம், எப்படி நீங்கள் சொல்லி புரிய வைக்கிறது?
இல்ல ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, அதுதான் எம்பிபிஎஸ் படிச்சவங்க மட்டும் தான் வந்து மெடிசின்ஸ் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணணும்.
ஓகே
அதை தவிர்த்து வேற யாருமே மெடிசன் வந்து பிரிஸ்கிரைப் பண்ண கூடாது தான்.
ஓகே
ஆனா இப்போ என்னன்னா, இப்போ இந்த சோஷியல் மீடியாலலாம் எல்லாரும் இந்த கோச் அந்த மாதிரிலாம், ரிலேஷன்ஷிப் கோச், கப்பிள்ஸ் கோச் அந்த மாதிரிலாம் ஒரு நேம் போட்டுக்கிட்டு கவுன்சிலிங் பண்றாங்க.
அந்த மாதிரி. ஓகே
ஆனா நான் என்ன மக்கள்கிட்ட சொல்வேன்னா, அவங்க ப்ராப்பரா சர்டிஃபை ஆயிருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்க.
ஓகே
ரேண்டமா ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்க பேசாதீங்க. இப்போ வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி சும்மா வந்து சைக்காலஜிலாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
ஓகே
ஜஸ்ட் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டு நான் வந்து பண்றேன், நான் மைண்ட்ஃபுல்னஸ் வந்து கோச் அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருப்பாங்க. பட் வந்து அவங்க கிட்ட வந்து நீங்க விசாரிங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே
உண்மையாலே அவங்க சைக்காலஜி முடிச்சிருக்காங்களா, அதில் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு வாங்க. சப்போஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனில் இருக்கும்போது நீங்கள் பில்ஸ் கொடுத்தாதான் அவங்க ஓகே ஆவாங்க.
ஓகே
அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அது என்ன மெடிசன்னு எம்பிபிஎஸ் படித்தவங்களுக்கு தெரியும்.
ஓகே
ஸோ அதை கொடுத்து அதை வந்து கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களால கவுன்சிலிங்கே வர முடியும்.
ஓகே
அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய பர்சனாலிட்டி டிசார்டர்ஸ்லாம் இருக்குது.
ஓகே
அதுக்கெலாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பில்ஸ் கொடுக்கணும்.
ஓகே
சீசோஃபினியா வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறவங்க, டெலியூஷன் டிசார்டர்ஸ் வந்து நிறையா இருக்கிறவங்களுக்குலாம் பில்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே ஓகே புரியுது.
ஸோ நம்ம ரேண்டமாக சொல்லிட முடியாது பில்ஸ் எடுக்காதீங்கன்னு. உடனே எல்லாரும் வந்து நீங்கள் சொன்னீங்களே நான் எடுக்கல அப்படின்னுவாங்க.
ஓகே, அந்த மாதிரி. ஓகே, ஆனால் ஆக்சுவலாக ப்ராப்பர் கைடன்ஸோட எடுத்தா அது ஓகே தான்.
கைடன்ஸோட எடுத்தால் அது ஓகே தான்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியும் எப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த கொடுத்த டாக்டர்ஸ்க்கு வந்து தெரியும். அது கம்மியாக கம்மியாக கவுன்சிலிங் மூலமாக அந்த சிஸ்டமை வந்து கம்மி பண்ணிட்டு, டிப்ரெஷனை கம்மி பண்ணிட்டு அந்த பில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
அக்கா, இப்போ இந்த கெரியர் ரிலேட்டட் சேலஞ்சஸ்லாம் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த கெரியர் ரிலேட்டடான கவுன்சிலிங் நீங்கள் எந்த மாதிரி கொடுப்பீங்க, அவங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் வந்து இந்த டைமில் இந்த கரியர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஷைனிங்காக இருக்குது, ஸோ இதில் நீ போனால் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸோட ப்ரெஷர் இல்லை வந்து சொசைட்டியோட ப்ரெஷர், மற்றவங்க அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்களோட ப்ரெஷர்னால அந்த பர்சன் வந்து அந்த கரியரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. பட் வந்து ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு அவங்க முடிச்சு வரும்போது அந்த கரியர் வந்து அதே அளவுக்கு வந்து ஒரு பெரிய இதில் இருக்குமா அப்படின்றது கேட்டால் கிடையாது. ஸோ அப்படியே இல்லைனாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான தைரியம் வந்து எப்படி வரும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் நாலேஜும் ப்ளஸ் அவங்களுடைய பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த கரியர் அவங்க சூஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் அவங்களால வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியும் அந்த ப்ரெஷரை. ஸோ வந்து எல்லாருமே கரியர் கைடன்ஸ் கவுன்சிலிங்க்கு வரணும் அப்படின்னு கிடையாது. பட் ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்து கரியர் கைடன்ஸ்க்கு வந்து சைக்காலஜிஸ்ட்டை வந்து ரெஃபர் பண்ணலாம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு அசஸ்மெண்ட் டெஸ்ட் எடுப்போம். அவங்களுக்கு எதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்க பர்சனாலிட்டிக்கு வந்து எது மேட்ச் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்து அசஸ்மெண்ட் டெஸ்ட் எடுப்போம். ஸோ அது மூலயமா பேஸ்ட் ஆன் that அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கலாம். நாங்கள் எந்த ஒரு டெசிஷனுமே எதுவுமே வந்து சொல்ல மாட்டோம். அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கலாம், ஓகே இதை நம்ம எடுத்தால் நல்லாயிருக்கும், நம்ம ஃபீல்டு வந்து நல்லாயிருக்கும், நம்ம லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்னவா இருக்கும்?
ஸோ இன்றைக்கி எப்படி வந்து ஃபீவர் வந்தால் இல்லை வந்து அடிபட்டால் வந்து நார்மலாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களோ அதே மாதிரி வந்து எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் கவுன்சிலிங் போகிறேன் அப்படின்றத வந்து நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய மெயின் அல்டிமேட்டான விஷயமே. ப்ளஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனையும் நாங்கள் வந்து ரொம்ப கன்சர்னோடு இருக்கோம். ஸோ அவங்க தான் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அவங்க தான் வந்து நெக்ஸ்ட் சொசைட்டி அப்படின்றதுனால அவங்களுக்குமே வந்து சைக்கலாஜிக்கல் ட்ரைனிங் வந்து ஸ்கூல் டேஸில் இருந்தே இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வெல்பீயிங் வந்து நல்லாயிருக்கும், அவங்களுடைய பர்சனல் லைஃப் நல்லாயிருக்கும், அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வேல்யூமே நாங்கள் ரொம்ப கன்சர்னாக இருக்கோம். அவங்களுடைய மென்டல் ஹெல்த்துமே வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து ஆசைப்படுறோம்.
Super super. ஆக்சுவலாக ஒரு சூப்பரான ஒரு இதை எடுத்து ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட பெரிய ஆசை. Thank you so much அக்கா.
Thank you.